ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
காயத்ரி மந்திரம் என்றால் என்ன? நாம் பல மந்திரங்களை கேட்டு ஜபித்தும் தியானித்தும் வந்துள்ளோம். ஆயினும் காயத்ரி என்னும் மந்திரம் மட்டும் தலையாய மந்திரம் என்றும் மூத்த மந்திரம் என்றும் கூறுகின்றனர். கீதையில் கண்ணன் மந்திரங்களில் நான் காயத்ரி என்கிறார். ஏன் மற்ற மந்திரங்கள் காயத்ரி மந்திரத்தை விட சக்தி குறைவா என்ற எண்ணம் எழுகின்றது. காயத்ரி மந்திரம்: ஓம் பூர்பவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். அப்படி என்ன ஓர் விஷயம் அடங்கியுள்ளது இம்மந்திரத்தில்? ஓர் சிறு விளக்கம் இணையத்திலிருந்து எடுத்தது. 24 அட்சரங்களை கொண்டது காயத்ரி மந்திரம். இதை தினசரி ஜபித்து வந்தால் பூர்வ ஜென்ம பாவங்கள் அகலும், சக்திகள் பெருகும், வைராக்கியம் உண்டாகும். காயத்ரி என்பதற்கு தன்னை ஜபிப்பவர்களை காப்பாற்றுவது என்று பொருள். இதை ஜபித்து வர எல்லா விதமான ஆபத்துகளும் நீங்கும். மற்ற எல்லா மந்திரங்களுக்கும் தாய் போன்றவள் காயத்ரி. மகா பெரியவா அருள்வாக்கு. மனத்தாலும் வாக்காலும் உடம்பாலும் பணத்தாலும் நல்ல செயல்களை செய்ய வேண்டும். இதற்கு நம்மிடமுள்ள பணம் எப்போதும் நம்முடையதல்ல என்ற நினைவு முதலில் இருக்க வேண்டும். துணியும் உடம்பும் வீடு அழுக்கு இல்லாமல் இருந்தால் போதாது, மனம் அழுக்கில்லாமல் இருக்க வேண்டும். மனம், வாக்கு, உடம்பு ஆகியவற்றால் செய்யும் செயல் அனைத்தும் தர்மங்களாக இருக்க வேண்டும். நம்முடைய பணத்தை தர்மமாகிய நோட்டாக மாற்றிக்கொண்டால் தர்மம் எந்த காலத்திலும் செல்லும். அன்பு செலுத்தாமல் வாழ்ந்தால் ஆனந்தம் இல்லை. அன்பினால் பிறரை மாற்றுவது நமக்கு பெருமை. அதுதான் நிலைத்து நிற்கும். அதிகமாக பொருளை தேடி போவதால் வாழ்க்கை தரம் உயர்ந்து விடாது. உண்மையில் வாழ்க்கை தரம் என்பது வெளி பொருட்களின் பெருக்கத்தில் இல்லை. தரமான வாழ்க்கை மன நிறைவோடு இருப்பதாகும். நாம் செய்யும் தர்மத்திற்கு பலன் கொடுக்க வேண்டியது ஈஸ்வரனின் வேலையாகும். ஜெகத்குரு ஸ்ரீ காஞ்சி காமகோடி சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.